கோவை விழாவின் ஒரு பகுதியாக டபுள் டக்கர் பேருந்து பயணம். கோவை விழாவின் பதினேழாவது பதிப்பின் ஒரு பகுதியாக கோவை விழா அமைப்பாளர்கள் சார்பில் டபுள் டக்கர் பேருந்து பயணம் இன்று தொடங்கியது. இந்த பேருந்தை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். வழக்கமாக எப்போதும் ஒரு பேருந்து மட்டும் இயக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டு இரண்டு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இதில் பயணம் செய்ய எந்த கட்டணமும் இல்லை. இது டிசம்பர் ஒன்று வரை நடைபெற உள்ளது. விஓசி பார்க் கேட்டிலிருந்து தொடங்கி காந்திபுரம் வழியாக லட்சுமிபுரம் வரை சென்று அங்கிருந்து திரும்பி மீண்டும் விஓசி பார்க் வந்தடையும் என கோவை விழா கமிட்டியினர் தெரிவித்துள்ளனர். அதேபோல இந்த பேருந்தில் பயணம் செய்ய இணையதளத்தில் முன்பதிவு செய்தால் மட்டுமே பேருந்தில் பயணம் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸோ இன்றைக்கி நவம்பர் பதினாலாம் தேதி மழையோட வந்து கோயம்புத்தூர் விழாவை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். கோயம்புத்தூர் விழாவோட டபுள் டெக்கர் பஸ் ரைடு தான் போன வருஷம் சூப்பர் ஹிட் ஆச்சு. ஸோ இந்த வருஷம் நம்மளோட இந்தியன் டீம் ட்ராவல் பண்ண டி டுவெண்ட்டி வேர்ல்டுக்கு அப்புறம் ட்ராவல் பண்ண அதே பஸ்ஸை வந்து இன்றைக்கி கோயம்புத்தூர் வந்து கொண்டு வந்திருக்கோம். கோயம்புத்தூரில் இருக்க மக்கள் அனைவரும் இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைடை ரொம்ப என்ஜாய் பண்ணணும். கோயம்புத்தூர் விழா டாட் டிக்கெட் நைன் வெப்சைட் மூலமாக வந்து முன்பதிவு செஞ்சுக்கப்படி எல்லாத்துக்கும் வந்து கேட்டுக்கிறோம். காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைடு வந்து இருக்கும். வாரத்தில் ஏழு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஓசி பார்க்ல இருந்து தான் அந்த டபுள் டெக்கர் ரைடு வந்து ஸ்டார்ட் ஆகும். போன வருஷம் மக்கள் அனைவரும் இந்த டபுள் டெக்கர் ரைடு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இந்த வருஷம் நீங்கள் அனைவரும் வந்து என்ஜாய் பண்ணணும். ஸோ இன்றைக்கி நவம்பர் பதினாலுலேருந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் விழாவில் மல் பல்வேறு ஈவெண்ட்ஸுகள் வந்து இருக்குது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இந்த ஈவெண்ட்ஸ் வந்து என்ஜாய் பண்ணணும். எல்லா ஈவெண்ட்டோட டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் விழா டாட் டிக்கெட் நைன் வெப்சைட்டில் வந்து இருக்குது. டிக்கெட் நைன் தான் எங்களோட அஃபிஷியல் பார்ட்னர். மேரத்தான், டியூவத்லான், விழா அவார்ட்ஸ், அது போக உணவு திருவிழா, இந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் வந்து இருக்குது. டேலண்ட் ஷோஸும் வந்து இருக்குது. இந்த கோயம்புத்தூர் விழாவை மக்கள் அனைவரும் என்ஜாய் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட வேண்டுகோள். ஸோ இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பஸ்ஸஸ் வந்து இந்த வருஷம் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு பஸ்ஸும் பதினெட்டுலேருந்து இருபது ரைட்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு இருக்கிற ரூட் வந்து பார்த்தீங்கன்னா விஓசி பார்க்லேருந்து காந்திபுரம் பிரிட்ஜ் ஏறி அஸ்வின் ஹாஸ்பிட்டலில் you turn போட்டுட்டு திரும்பி விஓசி பார்க் வந்து வர மாதிரி. இது போக ட்ரிச்சி ரோடும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர் கார்பரேஷன் கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா உக்கடம் பிரிட்ஜும் வந்து கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த ரூட்டும் ரெக்கி பண்ணிட்டு கண்டிப்பாக வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். கிராஸ்கட் ரோடும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.